Praise the Lord. ஆண்டவர் என்னை ஒரு மகிமையான சாட்சி இருந்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் L&T கம்பெனியிலே சிஸ்டம்ஸ் மேனேஜராக ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறேன். கடந்த ஒரு சில ஆண்டுகளாக கம்பெனியில் ஒரு சில நெருக்கங்கள், ஸ்டாஃப் அதிகமாக இருந்தனால அநேக ஸ்டாஃபை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 4000 5000 ஸ்டாஃப் அனுப்பிச்சிட்டாங்க. இந்த ஆண்டு 3000 பேர் அனுப்பணும்னு சொல்லிட்டு லிஸ்ட்லாம் எடுத்தாங்க. மே மாதம் 25ஆம் தேதியிலேருந்து ஆட்களை அனுப்பிட்டு இருந்தாங்க. 1500 பேர் அனுப்பிட்டாங்க. 1501வது பேராக என்னுடைய பெயரும் இருந்தது. நான் L&Tயில் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் பணிபுரிந்து கொண்டு இருக்கிறேன். அப்பொழுது அந்த பெயரை பார்த்தவுடனே எனக்கு வந்து அதிர்ச்சியாக இருந்தது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. அப்பொழுது என்னை கூப்பிட்டு சொன்னார்கள், நீங்கள் நாளைக்கு போயிட்டு, நான் இப்போ காஞ்சிபுரத்தில் இருக்கிறேன், சென்னையில் இருக்க மேனேஜரை பாருங்கள், உங்களுக்கு என்ன செய்யணுமோ செய்வாங்க அப்படின்னு. அது என்ன செய்வாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு முன்னாடி போனவர் சொன்னார், போன உடனே ரிசிக்னேஷன் லெட்டர் ஏற்கனவே ரெடியாக வச்சுருப்பாங்க, அதில் கையெழுத்து போட சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா டெர்மினேஷன் லெட்டர் கொடுத்துருவாங்க. நான் உடனே இதுக்கு நான் எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கு இரவு ஜூன் மாதம் 13ஆம் தேதி அண்ணனை வந்து சந்தித்தேன். இரவு 10:30 மணிக்கு வந்து அண்ணன்ட்ட சொன்னேன், இப்படி இருக்குது அப்படின்னு. அண்ணன் சொன்னாங்க, நல்லா ப்ரேயர் பண்ணலாம், கடவுள் கண்டிப்பாக இந்த காரியத்தை தடை செய்வார் என்று சொன்னாங்க. ஸோ நன்றாக ப்ரேயர் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நன்றாக ப்ரேயர் பண்ணி அனுப்பினாங்க. ஸோ 3 நாள் கழித்து அண்ணன் தொடர்ந்து ஜெபம் பண்ணாங்க. மூன்றாம் நாள் திங்கட்கிழமை காலையில் அண்ணன்கிட்ட ஃபோனில் ப்ரேயர் பண்ணிட்டு போனேன். அண்ணன் சொன்னாங்க, கண்டிப்பாக கடவுள் ஒரு வெற்றியை தருவார், நீங்கள் தைரியமாக போங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் நேரே போனேன். அதே மேனேஜரை போய் பார்த்தேன். அவர் பார்த்த உடனே நான் அதிர்ச்சியாக பார்த்தாரு. ஏன் வந்தீங்க அப்படின்னு கேட்டார். இல்லை, நான் தானே சொல்லிட்டு போனேன், 3 நாள் டைம் கொடுங்க, நான் ப்ரேயர் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு நான் தானே சொல்லிட்டு போனேன். இல்லை, போகும்போது என்ன சொல்லிட்டு போனீங்க அப்படின்னு. 3 நாளாக கடவுள் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அவர் சொன்னார், ஒரு பெரிய மாற்றம் உண்டாயிற்று, உங்களுடைய பெயர் அந்த லிஸ்ட்லேருந்து எடுத்துட்டாங்க, நீங்கள் தைரியமாக வேலையில் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. கடவுள் ஒரு பெரிய காரியத்தை செய்தார். ஆனால் ஒரு வாரம் தொடர்ந்து நான் வேலை செய்தேன். அந்த ஒரு வாரத்திற்குள் மறுபடியுமாக நீங்கள் போய் தான் ஆகணும், போகலைன்னா முன்னாடி போனவங்களுக்கும் பிரச்சனை, பின்னாடி போக வேண்டியவங்களுக்கும் பிரச்சனை வந்துடும், அதனால் தயவுசெய்து நீங்கள் போங்க, ரிசைன் பண்ணிட்டு போங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இது வந்து கடவுள் கொடுத்த வேலை, நான் விட மாட்டேன் அப்படின்னேன். ஸோ நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தேன். மறுபடியும் ஒரு 2-3 நாள் ப்ரேயர் பண்ணிவிட்டு அண்ணன் சொன்ன, இந்த மாதிரி காரியம் இருக்குது, முதல்ல வெற்றி கிடைச்ச மாதிரி இருந்து இப்போ மழைப்படி இந்த மாதிரி சோதனை வந்திருக்கு அப்படின்னேன். ப்ரேயர் பண்ணலாம், ஒன்றும் நடக்காது அப்படின்னாங்க. ஸோ ஜெபம் பண்ணிவிட்டு மறுபடியும் போய் சென்னையில் இருக்க மேனேஜரை பார்த்தேன். அப்படி ஒரு மாதம் ஆனது. எல்லா ஏற்பாடும் பண்ணாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து அது அப்படி நின்று போச்சு. ஸோ கடந்த மாதம் ஜூலை மாதம் 28ஆம் தேதி கூட்டு ஃபைனல் வச்சுட்டாங்க மூன்றாம் முறையாக. இதுவே உங்களுக்கு கடைசி, இனிமேல் நீங்கள் வர முடியாது, இப்பொழுதே கையெழுத்து போட்டு போயிருங்க, வேணா ஒரு 2 நாள் டைம் தரேன், நீங்கள் 30ஆம் தேதி டேட் போட்டு சைன் போட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அப்படியே எந்திரிச்சு வந்துட்டேன். ஜெபம் பண்ணோம், அண்ணனும் ஜெபம் பண்ணாங்க. 2 நாள் ஜெபம் பண்ணிட்டு, இல்லை அன்றைக்கு 28ஆம் தேதி ஜெபம் பண்ணிவிட்டு அடுத்த நாள் விசுவாசத்தோடு போனேன். நேராக போய் சென்னையில் இருக்க மேனேஜரை பார்த்தேன். அவர் சொன்னார், எல்லாமே உங்களுக்கு எதிராக தான் இருக்குது, எந்த காரியமும் சரியாக வரல, ஸோ எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. முற்றிலுமாய் கைவிடப்பட்ட நிலை. எனக்கு என்ன செய்யணும்னு தெரில. எம்டியை மாத்திரம்தான் பார்த்தா இதில் ஒரு அற்புதம் நடக்கும். ஆனால் எம்டியை பார்க்க முடியாது, ஏன்னா அவர் நிறைய ரொம்ப பிஸியான ஆள். ஜெபத்தோடு போனேன். காலையில் 30ஆம் தேதி, எனக்கு 30ஆம் தேதி தான் கடைசி டேட், இல்லைன்னா எனக்கு டெர்மினேஷன் ஆட்டம் வந்துடும். பாஸ் 9 மணிக்கு வருவார். நான் 8:45 போயிட்டு அந்த பிஏட்ட போய் அப்பாயின்மெண்ட் கேட்குறக்காக போனேன். பிஏ சொல்லிட்டாரு, அப்பாயின்மெண்ட் கிடையாது, ஏன்னா பாஸ் பிஸியாக இருக்கார், இன்றைக்கி ஃபுல்லாக ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் அந்த பாஸ் எம்டி கேபின் விட்டு வெளியில் வரேன். 9 மணிக்கு வர வேண்டிய எம்டி கரெக்டாக 8:50க்கு உள்ளே வந்தார். கடவுளை கொண்டு வந்தார். ஸோ அவரோடு ஒரு 10 பேர் வந்தாங்க. ஸோ என்ன பார்த்தார், 30 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்தது. அவர் என்னுடைய பெயரை ஞாபகம் வச்சிருந்தார். கூப்பிட்டாரு, பாக்கியராஜ் எப்படி இருக்கீங்க அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். பரவாயில்ல, கடவுள் கண்டிப்பாக இருப்பது செய்துட்டார் அப்படின்னு நினச்சேன். உன்னை பேசினார், வேற ஒன்றும் பேச முடியல, ஏன்னா வெளியில் இருக்கனால. எப்படி இருக்கீங்கன்னு கேட்டார். நல்லா இருக்கேன் அப்படின்னேன். எங்கே இருக்கீங்கன்னு கேட்டார். காஞ்சிபுரத்தில் இருக்கேன்னே. சரி ஓகே பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவர் கேபின் உள்ளே போயிட்டார், நான் வெளியே போயிட்டேன். ஆனால் உள்ளே போனவர் முதல் கேள்வியை கேட்டார், பாக்கியராஜ் எதுக்கு வந்திருக்காருன்னு சொல்லி பிஏ கேட்டார். அவர் சொன்னால் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். நான் சொல்லிட்டேன் அப்பாயின்மெண்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இல்லை இல்லை முதல்ல கொடுங்க அப்படின்னார். ஸோ அந்த பிஏ ஓடி வந்தார் வெளியில். வந்தார் கூப்பிட்டார், சார் உங்களை தான் எம்டி பார்க்கணும்னு சொல்லிட்டார் அப்படின்னு. ஸோ மனுஷன் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, ஆனால் கடவுள் அப்பாயின்மெண்ட் கொடுத்தார். ஸோ அப்போ எனக்கு விசுவாசம் வந்துட்டு 50% வெற்றி கிடைத்து விட்டதுன்ட்டு உள்ளே போனேன். எம்டி கூப்பிட்டாரு, உட்கார வச்சு பேசினார். உடனே பிஏ கூப்பிட்டாரு, ஹெச்ஆர் மேனேஜர் கூப்பிட்டு இந்த காரியத்தை உடனே நிறுத்துங்க, இவருக்கு உடனே இதில் இவர் வேலையை விட்டு எடுக்கக்கூடாது, ரிட்டையர்டாக வரைக்கும் இவர் இங்கே தான் இருக்கணும்.
Amen.
ஆண்டவர் ஒரு பெரிய காரியம் செய்தார். கடவுளை பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Hallelujah. Praise the Lord.
ஜெபித்தண்ணனுக்கு கோடான.